Praise the Lord. இன்றைய நாளுக்கான வேதவசனம், கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர். எண்ணாகமம் ஆறு இருபத்தி ஐந்து. நிலா வெளிச்சம் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம எல்லாம் பேசுவோம், நிலா வெளிச்சம் எவ்வளவு அழகா இருக்குல்ல அப்படின்னு சொல்லி. ஆனா நிலாவுக்கு சொந்தமான வெளிச்சம் இல்ல, அது சூரியன் கிட்ட இருந்து வெளிச்சத்தை பெற்று பிரதிபலிக்கிறது. சூரியனுக்கிட்ட இருந்து பெற்ற ஒளியை வச்சே நிலா அவ்வளவு அழகா பிரகாசிக்குதுன்னா, அந்த சூரியனையே படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் அவருடைய முகத்தை நம்ம மேல பிரகாசிக்க பண்ணும்போது நம்முடைய முகம் எவ்வளோ வெளிச்சமா, எவ்வளோ பிரகாசமா, எவ்வளோ ஆசீர்வாதமா இருக்கும்ல. ஆமாங்க, அந்த தேவன் தம்முடைய முகத்தை நம்மேல் பிரகாசிக்க பண்ணி நம்மேல் கிருபையா இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.